கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தீய திருத்துவத்தின் அன்ஹோலி ட்ரினிட்டியின் இரண்டாவது நபரான அந்தி கிறிஸ்துவை குறித்து வெளிப்படுத்தல் பதிமூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து பார்க்கலாம். சமுத்திரத்திலிருந்து எழும்புகிறதான மிருகம், அவன் ஒரு மனிதன். அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் அதன் கொம்புகளில் பத்து முடிகளும் தலைகளின் மேல் தூஷணமான நாமம் இருந்தன. இந்த மிருகம் அந்தி கிறிஸ்து என்று அழைக்கப்படும். மிருகத்தின் ஏழு தலைகளும் ஏழு சாம்ராஜ்யங்களை குறிக்கிறது. பார்வோனை தலைவராக கொண்ட எகிப்து சாம்ராஜ்யம், திக்லாத் பெலேசரை தலைவராக கொண்ட அசிரிய பேரரசு, நேபுகாத் நேச்சாரை தலைவராக கொண்ட பாபிலோனிய பேரரசு, சைரஸ் தரியஸ் ராஜாக்களை தலைவராக கொண்ட மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம், அலெக்சாண்டரை தலைவராக கொண்ட கிரேக்க சாம்ராஜ்யம், லூசியஸ் டார்குனியஸ் சூப்பர்பஸ் ரோமை ஆண்ட பின்னர் பத்து நாடுகள் கொண்ட ஐரோப்பிய யூனியனிடம். மிருகத்தின் ஏழு தலைகளும் ஏழு சாம்ராஜ்யங்களையும் எகிப்திலிருந்து ரோம் ரோம பேரரசு வரைக்கும், பத்து கொம்புகள் என்பது பத்து நாடுகள் அடங்கிய யூரோப்பியன் யூனியனையும், பத்து கொம்புகளின் மேல் உள்ள பத்து முடிகள் கிரீடத்தையும் யூரோப்பியன் யூனியன் நாடுகளின் அதிகாரத்தையும் அதனுடைய வல்லமையும் குறிக்கிறது. அதன் தலைகளின் மேல் தூஷணமான நாமமும் இருந்தன. அதன் பின்பு தானியேல் ஏழு நாலிலிருந்து தானியேல் கண்டதான தீர்க்க தரிசனத்தில் நான்கு மிருகங்களில் முதலாவது சிங்கம், கரடி, சிவிங்கி, அதன் பின்பு ஒரு கெடியும் பயங்கரமான மிருகம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்தல் பதிமூணு ரெண்டில் தானியேல் கண்ட தரிசனத்திற்கு மாறாக நான்கு மிருகங்களையும் கீழிருந்து சிறுத்தை, கரடி, சிங்கம், பெயர் குறிப்பிடாத நாலாவது மிருகம் கண்டதாக கூறுகிறார். முதல் மிருகம் சிறுத்தையைப் போல் இருந்தது. அதன் கால்கள் கரடியின் கால்கள், வாய் சிங்கத்தின் வாய். வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அந்தி கிறிஸ்துவுக்கு கொடுத்தது. அந்தி கிறிஸ்துவின் தலைகளில் ஒன்று சாவுக்கு ஏதுவாய் காயப்பட்டிருந்தது. அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது. பூமியில் உள்ள யாவருக்கும் அது ஆச்சரியத்தை கொடுத்தது. வலு சர்ப்பம் அந்தி கிறிஸ்துக்கு கொடுத்த அதிகாரங்கள் என்ன தெரியுமா? பெருமையானவைகளையும் தூஷணமானவைகளையும் பேசும் வாய், தேவனையும் அவருடைய நாமத்தையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவர்களையும் தூஷிக்கும் வாய், பரிசுத்தவான்களோட நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் யுத்தம் பண்ணவும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. தானியேல் ஏழு எட்டு அதிகாரங்களில் அந்தி கிறிஸ்துவை குறிக்கப்பட்டிருக்கிறதான எல்லாம் சத்தியமானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏழு இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் தானியேல் ஏழு இருபத்தி ஐந்தில் உன்னதமானவருக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசி அவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான். அந்தி கிறிஸ்து ரெவலேஷன் இருபதாவது சாப்டர்ல ஒன்பதாவது வசனத்துல தேவன் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி அவர்களை பட்சித்து போடுவார். நம்மை வேதனைப்படுத்துகிறவர்களுக்கும் இதே நிலைமைதான், அக்கினி கடல். Cheer up, my dear brothers and sisters.